Good morning students. Ninth standard அரையாண்டு பொதுத் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அறிவியல். எப்போதும் போல் கொஷின் பேப்பர் அப்லோட் பண்ணியிருக்கேன் உங்களோட ப்ராக்டிஸ்க்காக. இது தமிழ் மீடியம். அடுத்தது இதை ஃபாலோ பண்ணி English medium கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ என்னென்ன கொஷின்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். ஒன் மார்க் எத்தனை வந்திருக்கு, எல்லா ஒன் மார்க்கும் நமக்கு தெரியுதான்னு பாருங்கள். தெரியலன்னா தெரிஞ்சுக்கிறதுல தப்பு இல்லை. அடுத்து டூ மார்க் கொஷின்ஸ் இது வரைக்கும் படிக்கலைனாலும் பரவாயில்ல, எல்லாமே படித்ததெல்லாம் வந்திருக்கான்னு பாருங்கள். படிக்காத ஏதாவது இருந்தது அப்படின்னா நமக்கு இன்னும் டைம் இருக்குது, ஈஸியாக உட்காந்து படிக்கலாம். ஃபோர் மார்க் கொஷின்ஸும் படிக்கலாம், ஈஸியாக இருக்கும். ஐ மீன் ஈஸியாக படிச்சிடலாம். ஃபோர் மார்க் கொஷின்ஸ் தானே. என்னென்ன கொஷின்ஸ்லாம் கேட்டிருக்காங்கிறத பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம் முடிச்சிட்டோம். இங்கிலீஷ் மீடியத்தில் வந்து கொஷின் பேப்பர் இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இது. ஸோ இதில் என்னென்ன கொஷின்ஸ்லாம் கேட்டிருக்காங்கிறத பார்த்துக்கோங்க.